வணக்கம், நான் ரஞ்சன். இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், இந்த குளிர்காலங்களில் வந்து மரங்கள், மரம் தடிகளை வந்து கிளைகளை வந்து வெட்டணும். ஏன்னு சொன்னால் அது பூ மரங்களாக இருந்தாலும் சரி, வேறு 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 மரங்களாக இருந்தாலும், ரோசாக இருந்தாலும் அது வெட்டணும். ஏனென்று சொன்னால் வளர்ந்து இனி குளிர்காலம் பிறகுல அந்த மேல் இதுகளெல்லாம் அழுகி போடும். அதற்கு முதல் நாங்கள் வெட்டி விடுறோம். அதை வெட்டி திரும்பவும் அதை நாங்கள் என்னென்னு சொன்னால் அரைச்சு அதை திரும்பவும் அதை பாவிக்கலாம். என்ன அரைச்சால் இது வந்து சரியாக மக்கிவிடும். இல்லாட்டி ஒரு 2 வருஷம் இல்லாட்டி 3 வருஷம் செல்லும் இது மக்குவதற்கு. இது இப்போ அரைச்சா உடனே நாங்கள் திரும்பவும் இது பாவிக்கலாம், அப்படியே கொம்பஸாக பாவிக்கலாம். திரும்ப அரைச்சி அந்த மண்ணுக்கு வந்து உரமாக இருக்கும். அதுதான் நான் இப்போ செய்ய போகிறேன். பாருங்க, வாங்க வீடியோ. இதெல்லாம் வந்து முன்னுக்கு இருக்கிற மரங்கள், பூமரத்தன் கிளைகள் எல்லாம் பிடிங்கி வந்து இதில் போட்டிருக்கேன். முன்னுக்கு வந்து என்னுடைய மனைவி தான் வந்து அதை பராமரிக்கிறவ. அவள் வந்து எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி ஒரு இடத்துல போட்டவ. நான் அதை எடுத்து வந்து இதில் கொட்டியிருக்கேன். இனி கொட்டி இந்த இன்ஜின் மூலம், இந்த மிஷின் மூலம் இதை அரைக்க போகின்றேன். பாரு, இது வந்து 8 கோஸ் பவர் ஒரு இயந்திரம். இது வந்து அரைக்கும் இயந்திரம், அரைச்சி தூளாக்கும். தூளாக்கினா இலவாக மக்கிவிடும். அதற்காகத்தான் நான் இப்படியான மிஷின்களை யூஸ் பண்ணுறேன். 8 கோஸ் பவர் இன்ஜின். அரைத்து இப்படி தூளாகும். இது இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன், திரும்ப ஸ்டார்ட் பண்ணி இப்போ காட்டுறேன், அரைக்கிறதை உங்களுக்கு காட்டுறேன் இப்படி அரைக்க போகிறேன்னு சொல்லி. ஆனால் பயங்கர சத்தமாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நேரம் அரைச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. திரும்பவும் அரைக்க போகிறோம். இது இன்ஜின் வந்து ஸ்டார்ட். திரும்பவும் வந்து என்னென்னு சொன்னால் அதை அடைச்சி பச்சை இலியல், சரி, பச்சை இலியல் அப்படி அந்த குழாய்கள் சம்மந்தப்பட்டதை போட்டால் அது உள்ளே வந்து அடைச்சிடும். காஞ்சது, கொஞ்சம் காஞ்சதுன்னு சொன்னால் இலகுவாக இருக்கும். அந்த மிஷின் வந்து அரைச்சி அந்த ஓட்டைகளால் வர்றதுக்கு இலகுவாக இருக்கும். திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணி போட்டு அரைப்போம்.
திரும்ப இதில் எவ்வளோ வரப்போகுதுன்னு பார்ப்போம். இல்லை மறைச்சாச்சு பாருங்க எவ்வளோ கிடக்குன்னு சொல்லி. இந்த வண்டிலால் வந்து கிட்டத்தட்ட 7 தரம் கொண்டு வந்து இதில் கொட்டினான். இப்போ இந்த வண்டிலுக்குள்ள ஒரு வண்டிலுக்குலாம் இப்போ போடக்கூடியதாக அரைவாட்டிருக்கு எல்லாம். திரும்பவும் அதை உபயோகப்படுத்தலாம். இவ்வளோ குறைவாக வந்துட்டு இந்த மிஷினில். இது வந்து ஒரு ஃபேன் மாதிரி இதுக்குள்ள. இந்த ஃபேன் வந்து இழுக்கும். நான் என்னடா நீங்கள் யோசிப்பீங்க, கையை உள்ளே நிற்கிறேன், கை உள்ளே அந்த போகிற அளவுக்கு அவ்வளோ போகாத உள்ள. சும்மா அந்த தட்டி தட்டி விடணும். இல்லைன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து அந்த கொழுவி நிற்கும். அதுக்கு இருந்தால் இதை தட்டி தட்டி கிடக்கிற கையை வச்சு தட்டி தட்டி விட்டுரு. கை வந்து இவ்வளோ இவ்வளோ இதுக்கு மேலே வராது கை. இதெல்லாம் கத்தி கிடக்குது.
எல்லாம் அரைச்சாச்சு. இனி கூட்டி ஒதுக்கி அள்ளி போட்டு எங்கே போட போகிறோன்னு பாருங்க. எல்லாம் கூட்டி ஒதுக்கிட்டேன். இப்போ என்னடா இது அள்ளி போட்டுட்டு கொண்டு பின்னுக்கு ஒரு வாழை வாழை குட்டியெல்லாம் நடக்குது, அதுக்கு மேலே அதுக்கெல்லாம் போட போகிறோம். இதால் அல்ல கண்ணேரம் அள்ளி கொண்டு இதால் அள்ளுறத விட கையால் அப்படியே அள்ளி போடலாம். பாருங்க, எவ்வளோ எவ்வளோ கிடந்தது, இப்போ எவ்வளோ அதுக்கு வந்துட்டுதுன்னு சொல்லி. அப்போ குப்பையெல்லாம் வந்து அந்த நெருக்கமாக அந்த கூட கிட பொலிவாக இருக்க கேட்கல, இந்த அப்படியே இருக்க பொலிவாக இருக்கும். அரைச்சா ஒரு கொஞ்சம் தான் இருக்கும். இது கொண்டு அங்கே பின்னுக்கு பின்பக்கம் வாழை இருக்கு, அந்த வாழைக்குள்ள போட போகிறேன். பின்பக்கம் கொண்டு கொட்டுவோம். நல்லா தொங்கல்ல கிடக்குது. தொங்கல் அடியில் போட்டால் பசலையெல்லாம் வந்து அடுத்த வருஷத்துக்கு இது பசலையாக போடும். இது குளிருக்கு எல்லாம் மக்கிடும் அப்படியே போட்டு. கொட்டுற இடத்தை காட்டுறேன் இப்படி. அது சின்ன குட்டி வாழைகள், இதில் கிடந்த வாழைகள் இது ஃப்ரண்ட்டுக்கு வந்து கிளப்பி கொடுத்துட்டோம். அப்படியே இதில் கிடந்த மிச்ச சின்ன வாழைக்கு அப்படியே சும்மா கொட்ட போகிறோம். அடுத்த வருஷம் அது மக்கி அப்படியே அந்த வாழைக்குட்டிகள் அடிமட்டத்துக்கு போடும். அந்த சண்டை அந்த அடிமட்ட குளிருக்கு அடிமட்டத்துக்கு போடும். திரும்பவும் அடுத்த வருஷம் வரும். ஏனென்றால் எனக்கு வந்து வாழைகள் வந்து நிறைய நிற்கிறபடியால் நல்லா பராமரிக்கணும் மட்டும் இல்லை, ஓரளவுக்கு சும்மா பராமரிக்க சில இதுகளை பராமரிக்க.
நீங்கள் கேட்கலாம், அழுகாத ஒன்று. அழுகினாலும் பிரச்சனை இல்லை. அடிமட்டத்துக்கு போனாலும் வேர் வந்து -20க்கு போனால் தான் இந்த வேர் எல்லாம் பழுதுபடும். இல்லைன்னு சொன்னால் திரும்பவும் சின்ன சின்ன துண்டு கிழங்கு இருந்தாலே அதில் இருந்து திரும்பவும் வேர் விட்டு அதில் இருந்து வாழை வந்து வளரும். இதில் போட்டிருக்கு இங்கே பாருங்க. இது அப்படியே இதில் போட்டால் மக்கி இதுக்கு இந்த மரங்களுக்கு வந்து உரமாக போடும். அடுத்த வருஷம் இந்த குளிருக்கு எல்லாம் மக்கி வித்து போடும். ஒரு கொஞ்சம் தான் பெறும் அப்படியே. இன்னும் கணக்க எல்லாம் அரைக்க வேண்டி கிடக்குது. இங்காலம் எல்லாம் எல்லாம் பிடுங்கி விட்டுருக்கேன். இனி திரும்ப அரைக்கணும். இன்றைக்கு நேரம் போட்டுது, வேலையால் வந்து நேரம் போட்டுது. இனி திரும்ப நாளைக்கு தான் மற்ற இதுகளெல்லாம் அரைச்சி வேலையில் செய்யணும். நான் இருக்கிறது ஓரளவுக்கு இயற்கையோட ஒன்று இருக்கிறபடியால் எல்லா சில சில விடயங்களை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சிட்டின்னு சொன்னால் இதில் இருந்து ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ கிராமத்தில் இருக்கிறபடியால் எனக்கு விரும்பிய இதுகளை வந்து செய்யலாம். உதாரணத்துக்கு தடிகள் வந்து எரிக்கிற என்றால் கூட, ஏனென்றால் எரிக்க இயலாது, சிட்டியில் இருந்தால் எரிக்க இயலாது. இங்கே வந்து அதை அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை. என்ன முடிஞ்சது. மீண்டும் வந்து உங்களை சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து நான் இன்னும் சந்திக்கின்றேன். நல்ல நல்ல தொடர்ந்தும் பாருங்கள் எனது வீடியோவை. உங்களுக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி விடயங்களை வந்து நான் போட காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.